ராம்பாபுக்கு சரியா தூக்கம் வரல. காலையில என்ன நடக்க போகுதுன்னு பயத்துல இருந்தான். அப்படியே தன்னோட தம்பி மேல கொஞ்சம் கோவமாயிருந்தான். ராம்பாபுவோட இந்த நிலைமைய கவனிச்ச அவன் பொண்டாட்டி திவ்யா, நீங்க கவலைப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. இப்ப நம்ம நிலைமை சரியில்லை. அதுக்கு இப்ப நம்ம என்னங்க செய்ய முடியும்? இந்த கடவுள் நம்ம தலையில என்ன எழுதியிருக்கானோ அதுபடிதான் நடக்கும். அது இல்ல திவ்யா, உனக்கு கவலையா இல்லையா? எனக்கு அத பத்தி எந்த கவலையும் இல்லங்க. நான் அத பத்தி யோசிக்கவே இல்ல. நீங்க அமைதியா தூங்குங்க. சரி திவ்யா அப்படின்னு தன்னோட பொண்டாட்டி திவ்யா சொன்ன உடனே ராம்பாபு தூக்கத்துக்கு இறங்குனா. இப்படி அவங்க தூங்கி எந்திருக்கும் போது அவங்க வீட்டுக்கு முன்னாடி நிறைய ஜனங்க இருந்தாங்க. தன்னோட தம்பியான ரவி ரொம்ப கலாட்டா பண்ணிக்கிட்டு இருந்தான். ரவி பொண்டாட்டி காவ்யா கூட ரொம்ப பில்டப் கொடுத்துக்கிட்டு இருந்தா. ஏங்க, நான் குடிக்க உங்களுக்கு காஃபிய கொண்டு வரட்டா? எனக்கு ஒண்ணுமே வேண்டாம் திவ்யா, நான் வயலுக்கு வேலைக்கு கிளம்புறேன். இப்படி ராம்பாபு பேசுறத கவனிச்ச காவ்யா தனக்குள்ளேயே குசு குசுன்னு சிரிக்க ஆரம்பிச்சா. எங்க ஏங்க, சில பேருக்கு உள்ளுக்குள்ள வயித்தெரிச்சல் ஆகுது. பாவம், நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற வெள்ளி பொருளுங்களை பார்த்து வயித்தெரிச்சல் படுறாங்க. பாருங்க, அந்த மூஞ்சிய பாருங்க, பாவம். நம்ம வீட்ல வெள்ளி பொருளுங்க, வெள்ளி கிண்ணங்க அவ்வளோ எதுக்கு? நம்ம கிச்சனே வெள்ளி தானே. நிறைய பேர் அதை பார்த்து வயித்தெரிச்சல் படுறாங்க. தானே யாரு திருஷ்டியும் படாத மாதிரி நம்ம வீட்டுக்கே திருஷ்டி எடுத்திருக்கோம். பாருங்க, நம்ம வெள்ளி கிச்சனை பாக்குறதுக்கு எவ்வளவு ஜனங்க வந்துகிட்டு இருக்காங்கன்னு. பாத்துக்கிட்டே இரு, ஒரு நாய கூட வீட்டுக்குள்ள விடவே மாட்டேன். கொஞ்சம் நாயிங்க நம்ம வீட்டு மேல கண்ணு வச்சிருக்குதுங்க. அந்த வார்த்தையை கேட்டு ராம்பாபுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. ஆனா திவ்யா தன்னோட புருஷனுக்கு கோவம் வராத மாதிரி சமாதானப்படுத்தினா. பாத்தியா திவ்யா, அவங்களுக்கு எவ்வளோ திமிரு, என்ன வார்த்தை பேசுறாங்கன்னு பாத்தியா? அந்த பேச்ச விடுங்க. அவங்க அப்பாவுக்கு வியாபாரத்துல நல்ல லாபம் வந்துச்சு, அதனால அந்த பொருளுங்க அவங்க வீட்டுக்கு வந்துச்சு. இப்ப அவங்களுக்கு நேரம் நல்லா இருக்கு. நம்ம ஏன் கவலைப்படணும்? இங்க வாங்க, உள்ள சுடு தண்ணி ரெடியா இருக்கு. நீங்க குளிச்சுட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு வயலுக்கு கிளம்புங்க. திவ்யா அப்படி சொன்னதுனால ராம்பாபு அமைதியா இருந்து வீட்டுக்குள்ள போய் ரெடியாகி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வயலுக்கும் போயிட்டான். வயலுக்கு போனா கூட ராம்பாபுவுக்கு இதேதான் கவலை. தன்னோட தம்பி வீட்டுல இருக்கிற வெள்ளி கிச்சனை பார்த்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்தான் ராம்பாபு. அதுக்குள்ள அங்க அந்த ஊர் பெரியவரான சீனைய வந்தாரு. என்னப்பா ராம்பாபு, உன்னோட தம்பி அவனோட சமையலறைய வெள்ளியா மாத்திருக்கானா? அவ்வளோ வெள்ளி அவனுக்கு எப்படிடா வந்துச்சு? அது வந்து அது ஆ தெரிஞ்சு போச்சு. அவன் பொண்டாட்டி அவளோட புகுந்த வீட்டுல இருந்து கொண்டு வந்தாளா? அந்த பொண்ணோட அப்பாவுக்கு வியாபாரத்துல நல்லா லாபம் வந்துச்சான். நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, பக்கத்தூர்ல கூட உன்னோட தம்பிய பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. உன் தம்பி பொண்டாட்டி காவ்யா இருக்கால, அவளோட பேரு தான் கொடி கட்டி பறக்குது. ஆமா, அவங்க உங்ககிட்ட பேச மாட்டாங்களா? என்ன நடந்துச்சு?
ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைங்கய்யா. என் தம்பிக்கு கல்யாணம் ஆகுற வரைக்கும் நல்லா தான் இருந்தான். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் பிரச்சனை வந்துச்சு. ஆமாப்பா, நீ சொல்றது என்னவோ உண்மைதான். பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம் பொண்டாட்டி பேச்சு தானே கேட்கணும். இப்பெல்லாம் அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் பிரியறாங்க அப்படின்னா அதுக்கு காரணமே கல்யாணம் தான். என் தம்பி பொண்டாட்டிக்கு கொஞ்சம் பணத்திமிரு இருக்கு. இப்போ அந்த பணத்திமிரு என் தம்பிக்கும் ஒட்டிக்கிட்டு இருக்கு. என்னங்கய்யா பண்ண சொல்றீங்க? எனக்கு என் தம்பினா ரொம்ப பிடிக்கும். ஆனா நாங்க இப்போ பிரிஞ்சிருக்கிறோம். நாங்க அக்கம் பக்கம் இருக்கிறோமே தவிர பேசிக்கிறதே இல்ல. அதுக்கு நீ ஏன்பா கவலைப்படுற? வாழ்க்கைன்னா இப்படிதான், சின்ன சின்ன பிரச்சனை வரும் போவும். அதுக்கு நீ எதுக்கு கவலைப்படுற சொல்லு? மறுபடியும் எங்க குடும்பம் ஒன்னா இருக்கணும். எல்லாருமே சந்தோஷமா ஒத்துமையா வாழ்க்கையை நடத்திக்கிட்டு போனோம். அந்த மாதிரி காலம் எப்ப வருதோ? பழசெல்லாம் மறந்துருப்பா. புது தண்ணி வந்த உடனே பழைய தண்ணி அடிச்சுக்கிட்டு போய் தானே ஆகணும். அதை பத்தி கவலைப்படாம நடக்கிறது என்னவோ அதை பாரு. ஐயா, நீங்க என்ன ஐயா இங்க வந்திருக்கீங்க? எப்பவுமே இந்த பக்கம் வரமாட்டீங்களே. உன் தம்பி தான் சொல்லி அனுப்புனான். ஏதோ அவசரமா பேசணும்னு என்ன வர சொல்லியிருக்கான். ஏதோ பெரிய விஷயம்தான் போல. சரி, வருவாங்கல்ல, என்னன்னு பார்க்கலாம். அப்படி சொல்லி சீனையா அங்கிருந்து கிளம்புனாரு. அப்போ ராம்பாபு மறுபடியும் யோசிக்க ஆரம்பிச்சான். மத்தியானம் சாப்பிடுற நேரமாச்சு. ராம்பாபு ஒரு தடவை அவனோட வயல பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்புனான். வீட்டுக்கு போகும்போது கூட தன்னோட தம்பிய பத்தி யோசிச்சுக்கிட்டே போனான். கொஞ்ச நேரத்துல ராம்பாபு வீட்டுக்கு போகும்போது அவன் பொண்டாட்டி திவ்யா அழுந்துகிட்டு இருந்தா. திவ்யா, என்னாச்சு? உன்னை யாராவது ஏதாவது சொன்னாங்களா? அந்த காவ்யா மறுபடியும் கூட சண்டை போட்டாளா? இங்க பாருப்பா ராம்பாபு, உன் தம்பி என்ன சொத்தை பிரிக்கிறதுக்காக வர சொல்லியிருக்கான். அவனுக்கு சொத்து பிரிச்சே ஆகணுமா? சொத்துல சரி பங்கு அவனுக்கு வேணுமா? ஐயா, இருந்தாப்புல இருந்து இப்படி சொன்னா என்னங்க ஐயா பண்றது? இந்த சொத்தை நான் விக்கணும்னு நினைக்கல, எனக்கு அது பிடிக்கல. அது என்னடா அப்படி சொல்ற? அவங்களோட வாழ்க்கைய அவங்க நடத்தணும்ல. ஐயா, என்னோட வளர்ச்சிய பார்த்து அவங்க வயித்தெரிச்சல் படுறாங்க. அவங்கள பத்தி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. என் சொத்து என் கை சேர்ந்தே ஆகணும். டே தம்பி, உன்னோட பொண்டாட்டி பேச்சு கேட்டுதான் நீ இப்படி பேசுறேன்னு எனக்கு நல்லா தெரியும்டா. என் பேச்சையும் கொஞ்சம் கேளுடா. அப்போ என்னங்க ஐயா சொல்றாங்க அவங்க? என் புருஷன் என் பேச்சு கேட்டு நடக்க கூடாதா? அவங்க பேச்சு கேட்டுதான் நடக்கணுமா? எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. எங்க சொத்து எங்களுக்கு வேணும். என்னடி வாய் நீளுது, என் புருஷனை பார்த்தே எகுத்து எகுத்து பேசுற? இங்க பாருங்க, இதுக்கப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். இவ்ளோ நேரம் சும்மா இருந்தேன், இப்ப வாய் மட்டும் இல்ல கையும் வரும் பாருங்க. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டைய போட்டாங்க. அவங்க போடுற சண்டை அந்த ஊரு தலைவருக்கு புதுசா விசித்திரமா இருந்துச்சு. எல்லாரும் அவங்கள பார்த்து சிரிச்சாங்க. நிறுத்துங்கப்பா, இப்ப உங்க பிரச்சனை என்ன? சொத்தை பத்தி தானே? ஏன்பா ராம்பாபு, நீ ஒரு முடிவை எடு.
இது எங்க அம்மாவோட சொத்து. நாங்க எல்லாருமே ஒத்துமையா இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட கனவு. அதனாலதான் இந்த சொத்தை பிரிச்சு கொடுக்க எனக்கு பிடிக்கவே இல்ல. ஆனா என்னங்கய்யா பண்றது, சொத்தை பிரிச்சு கொடுத்துருங்க. இப்படி சொல்லி ராம்பாபு கண்ணீர் விட்டான். திவ்யா கூட அவனை சமாதானப்படுத்தினா. உங்க ரெண்டு பேருக்கும் சரிசமமா சொத்தை பிரிச்சு கொடுக்கறேன்டா. இந்த வீடு உனக்கு பாதி, உன்னோட தம்பிக்கு பாதி. வயலுன்னு பார்த்தா இடது பக்கம் இருக்கிறது நீ எடுத்துக்கோ, வலது பக்கம் இருக்கிறது அவன் எடுத்துக்கிட்டோம். இதுதான் இதுக்கப்புறம் உங்க சொத்து. இதுக்காக நீங்க சண்டை போடாதீங்க. ஐயா, என்னோட நிலத்துல கிணறு இல்ல, கிணறு அவனோட நிலத்துல தான் இருக்கு. அதனால தண்ணிய மட்டும் அந்த கிணத்துல இருந்து நானும் எடுத்துக்குவேன். அதெல்லாம் ஒண்ணும் முடியாது. எங்களோட வயலு எங்க இஷ்டம். எங்க வயல்ல இருந்து யாருக்குமே தண்ணி கொடுக்க மாட்டோம். நீ என்னடி எங்களுக்கு கொடுக்கறது? எங்க இடத்துல நாங்களே ஒரு கிணத்தை எடுத்துக்குவோம். வாய மூடிக்கிட்டு நின்னா சரி. இருங்க இருங்க, இங்க ஒரு பெரிய மனுஷன் நான் இருக்கேன்ல, என் பேச்ச கேளுங்க. எல்லாரும் நான் பேசினதுக்கு அப்புறம் பேசுங்க. ஏ ராம்பாபு, உன்னோட வயல்ல உன் மச்சினிச்சி சொல்ற மாதிரி நீயே ஒரு கிணத்தை எடுத்துக்கோ. இதுக்கப்புறம் இந்த சொத்துக்காக நீங்க ரெண்டு பேரும் சண்டையே போடக்கூடாது. அப்படி சொல்லி சீனையா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. சீனையா போனதுக்கு அப்புறம் ராம்பாபு ரூமுக்குள்ள வந்து கவலைப்பட்டாரு. திவ்யா கூட ரொம்ப ஜோரா அழுந்துகிட்டு இருந்தா. கவலைப்படாதடி, இப்போ யோசிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல. நம்ம வயலுக்கு போய் அந்த கிணத்துல இருந்து தண்ணி எடுத்து விவசாயத்தை செய்யலாம் வா. முதல்லயே புதுசா வேற ஏதாவது வியாபாரம் செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறோம் தானே நம்ம. இப்படி ராம்பாபு திவ்யா அவங்களோட நிலத்துல கிணற தோண்ட ஆரம்பிச்சாங்க. ஒரு நாலு நாளுக்கு அப்புறம் அவங்களுக்கு தங்க கல்லு கிடைச்சது. அத பார்த்து ராம்பாபு திவ்யா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. பாத்தீங்களாங்க, அந்த கடவுளை நம்மள புரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்குதான் நம்மளுக்கு இந்த மாதிரி பண்ணிருக்காரு. ஆ, இந்த தங்க புதையல பத்தி யாருக்கிட்டுமே சொல்றது வேண்டாம். சொன்னா நம்மளுக்கு தான் கஷ்டம். தெரியணுங்க தெரியணும். உங்க தங்கச்சி பொண்டாட்டி திவ்யா அவளோட வெள்ளி கிச்சனை வச்சுக்கிட்டு எவ்வளோ ஆட்டம் போட்டா. இப்ப நான் கூட இந்த தங்கத்தை வச்சுக்கிட்டு என்னோட கிச்சனா தங்க கிச்சனா மாத்த போறேன். இப்படி திவ்யா யோசிச்ச மாதிரி மறுநாள் காலையில ஆகாங்கட்டியும் அவளோட வீட்டை வீட்டு பொருளுங்களை தங்கமா மாத்திட்டா. திவ்யாவோட வீட்டை பார்க்க நிறைய ஜனங்க அங்க வந்தாங்க. ராம்பாபு திவ்யாவை பார்த்து ரவி காவ்யா ஆச்சரியப்பட்டாங்க. சீனையா கூட அங்க வந்து அவங்களுக்கு வாழ்த்து சொன்னாங்க. ஏன்பா ராம்பாபு, நீ ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணிருக்கிற, பாத்தியா அதிர்ஷ்டலட்சுமி உன் வீட்டுக்கே வந்திருக்கு. ஆமாங்கய்யா, இதெல்லாம் அந்த கடவுளோட அருள். அது மட்டும் இல்லாம என்னோட பொண்டாட்டியோட முயற்சி, இதெல்லாம் அவளுக்கு தான் சேரணும். கிணற நோண்டலான்னு அவ சொல்லலைன்னா இந்த தங்கம் எங்களுக்கு கிடைச்சே இருக்காது. என்னத்தான் இருந்தாலும் எங்களுக்கு நல்லதே நடந்திருக்கு, இது போதும் எங்களுக்கு. சந்தோஷம்பா, நான் இங்கிருந்து கிளம்புறேன். ஐயா, இப்ப எங்க வீட்ல ஒரு மருமக தங்க கிச்சனை வச்சிருக்கா, இன்னொரு மருமக வெள்ளி கிச்சனை வச்சிருக்கா. எங்க அம்மாவுக்கு நாங்க தனித்தனியா இருக்கிறது பிடிக்காது. அதனால நாங்க ஒன்னா சேர்ந்து இருக்க போறோம்.
ஆஹா, அதுக்கு இப்போ என்னடா பண்ணணும்னு இருக்க? கிணத்துல கடிச்ச தங்கத்தை கொஞ்சம் என் தம்பிக்கு கூட குடுக்கலான்னு யோசிக்கிறேன். அதுக்கு உன் பொண்டாட்டி ஒத்துக்குமா? ஆமாங்கய்யா, அண்ணன் தம்பி ஒத்துமையா இருக்கணும் அப்படின்னு தான் என் புருஷன் நினைக்கிறாரு. என் புருஷன் நினைக்கிறத நான் தப்புன்னு என்னைக்குமே சொல்லவே மாட்டேங்க ஐயா. அப்பா ரவி, இதுல உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே. உன் பொண்டாட்டிய கூட கேட்டு விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கோ. ஐயா, எங்க வீட்டு விஷயம் நாங்களே பேசிக்கிறோம். ஊர்க்கார முன்னாடி எதுக்கு ஐயா இந்த மாதிரி ரோட்ல நின்னு பேசணும்? சரிங்கப்பா, எல்லாரும் கிளம்புங்க. சீனையா போன உடனே ஊரு ஜனங்களும் போயிட்டாங்க. அந்த நேரம் பார்த்து காவ்யா கண்ணீர் விட்டுக்கிட்டு திவ்யா பக்கத்துல வந்து நின்னா. திவ்யா காவ்யாவோட கண்ணீரை தொடச்சி அவளை அணைச்சுக்கிட்டா. ஒரே வீட்டு மருமகங்க இப்படி ஒன்னா ஒத்துமையா இருக்கிறது பார்த்து ராம்பாபு ரவி சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அந்த குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம எல்லாரும் கூட்டு குடும்பமா சந்தோஷமா இருந்தா. அதிகமா குளிர் இருக்கிறதுனால ஷாமலா தூங்க முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு எப்ப விடியோன்னு காத்துக்கிட்டு இருந்தா. அப்போ ஷாமலா மருமக ஸ்வாதி வீட்டுக்கு வந்தா. அத்தை, வெளியே நெருப்பு போட்டிருக்கேன், நீங்க போய் குளிர்காயிங்க. ரொம்ப நல்ல வேலை செஞ்சம்மா. இந்த குளிர்ல செத்து போற மாதிரி இருக்கு. எப்போ வெயில் வரும் அப்படின்னு இருக்கு. போத்திக்கிட்டாலும் குளிர் மட்டும் குறையவே மாட்டேங்குது. நீங்க போய் உக்காந்துக்குங்க அத்தை, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வேலையை முடிச்சிட்டு நானும் வரேன். ரொம்ப நல்லா இருக்குமா. எனக்கு தான் வயசாயிடுச்சு, இந்த குளிரை என்னால தாங்க முடியல. ஆனா நீ என்னவோ வயசு பொண்ணு தானே, உன் வயசுல இந்த மாதிரி குளிரை எவ்வளோ பாத்திருப்பேன். இந்த குளிரை என்ன பார்த்து கடகடான்னு உதறிக்கிட்டு இருந்துச்சு. அவ்வளோ குளிர்ல கூட என் உடம்பு சுட சுடன்னு இருந்துச்சு தெரியுமா? ஏன் அத்தை, மாமா ஏதாவது கெரோசின் கொண்டு வந்து உங்க மேல ஊத்தி நெருப்பு கொடுத்துட்டாரா? இந்த நக்கல் ஜோக்கு தானே வேண்டான்றது. அப்படின்னா எங்க உடம்பு அந்த டைம்ல அவ்வளோ சூடா இருந்துச்சுன்னு. சரி, நீ போய் உன் வேலைய பாரு. கிணத்துல இருந்து தண்ணி கொண்டு வந்து ஊத்து. செடிங்களுக்கு தண்ணி ஊத்திட்டியா? எல்லா வேலையும் ஆயிப்போச்சத்த. நீங்க சொல்றதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் நான் செஞ்சு முடிச்சிட்டேன். அடடே, அவ்வளோ சீக்கிரம் எல்லா வேலையும் முடிச்சிட்டியா? இந்த குளிர்ல எப்படிமா உன்னால அவ்வளோ வேலையை செய்ய முடிஞ்சிச்சு? நான் கூட உன் வயசுல இதை விட டபுளா வேலை செய்வேன். அப்படின்னா அத்தை, கொலைக்கிற நாயி கடிக்காது அப்படின்னு பழமொழி இருக்குல்ல? ஆமா இருக்கு. அது எதுக்கு இப்ப சொல்ற? ஒண்ணு இல்லங்க அத்தை, ஒரு தடவை உங்களுக்கு ஞாபகப்படுத்தினேன். சுவாதி ஷாமலா கிட்ட சொன்ன உடனே ஷாமலா கொஞ்ச நேரம் யோசிச்சு அதோட அர்த்தம் புரிஞ்சு கோவத்தோட, அப்படின்னா என்னடி அம்மா, நான் வெறும் பேச்சுல தான் சொல்றேன், ஒன்னும் செய்ய முடியாதுன்னா? அட பரவாயில்லையே, புரிஞ்சுக்கிட்டீங்களே. அந்த வார்த்தை நான் சொல்லல அத்தை, இப்ப நீங்க தான் சொல்றீங்க.
இப்போ அதெல்லாம் எனக்கு எதுக்கத்த, எனக்கு நிறைய வேலை இருக்கு. அப்படி சொல்லி சுவாதி அவ வேலைய ஆரம்பிச்சா. மருமகளை பார்த்து மொனவிக்கிட்டே ஷாமலா குளிர் காஞ்சிக்கிட்டு இருந்தா. இப்படி கொஞ்ச நேரத்திலேயே வெயில் வந்ததால ஷாமலா கொஞ்சம் சந்தோஷப்பட்டா. அதே நேரத்துல ராம்பாபு வீட்டுக்கு வந்தான். வரும்போதே ராம்பாபு ரொம்ப கோவமா வந்தான். ஷாமலா தன்னோட மகன் அவ்வளோ கோவமா இருக்கிறத கவனிச்சா. என்னடா அவ்வளோ கோவமா வந்திருக்க, என்ன விஷயம்? என்னன்னு சொல்ல சொல்றீங்கம்மா, நம்ம வயல பக்கத்து ஊரு மாடு நாசமாக்கிடுச்சு. அப்படி செய்யறது தப்பு தானே? இது ஏன் இப்படி பண்ணிருக்குன்னு கேட்டா அவங்க என்கிட்டயே சண்டைக்கு வராங்க. அத பார்த்துட்டு நீ சும்மா வந்தியாடா? சரியா நாலு வச்சு விளாசிட்டு வர வேண்டியது தானே? அந்த காலத்துல நான் எல்லாருக்கிட்டையும் இப்படிதான் சண்டை போட்டுட்டு வருவேன். அத்தை, காலையில தானே உங்களுக்கு ஒரு வார்த்தை சொன்ன நினப்பு இருக்கா? ஆ, நினப்பு இருக்குடி. அடிக்கடிக்கு அத யோசனை செஞ்சு விடணுமா? நான் உண்மையிலேயே அந்த காலத்துல என்கிட்ட சண்டைக்கு வந்தவங்கள சும்மா விடல மகளே. என்னம்மா நீங்க எப்ப பார்த்தாலும் அப்பா கிட்ட அடி வாங்கிட்டே இருப்பீங்க. இப்போ இல்லாத பொல்லாத கதையெல்லாம் சொல்ற நேரமா இது? சரி சரி, போதும், நிறுத்துங்க உங்க பேச்ச. ரெண்டு பேரும் போட்டா போட்டி போட்டுக்கிட்டு என்கிட்ட சண்டைக்கு வரீங்களா? ஷாமலாவை பார்த்து சுவாதி சிரிச்சுக்கிட்டு இருந்தா. அம்மா எப்பவுமே அப்படிதான், உனக்கு தெரியும்ல சுவாதி? ஆ தெரியுங்க. பாவம் அத்தைக்கு குளிர தாங்க முடியலங்க. முதல்லயே நம்மளது குடிசை வீடு, குளிர்காலத்துல தாங்க முடியாதுல்ல. நைட்டு நேரத்துல அத்தை ரெண்டு பெட்ஷீட் போத்திக்கிட்டாலும் குளிர் தாங்க முடியல. குளிர்காலம் ஆரம்ப ஆகுறதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டை சரி பண்ணிக்கணும்னு யோசிச்சேன். ஆனா முடியல. விளைச்சல் இந்த தடவை நல்லா விளைஞ்சா அதுல வர லாபத்துல நம்ம கொஞ்சம் ஒரு நல்ல வீடா பார்த்து கட்டிக்கணும். அந்த பக்கத்து ஊருக்காரங்க கிட்ட ஏதாவது பிரச்சனையா? இப்பதானே அம்மா கிட்டயும் சொன்னேன், நீ கேட்கலையா? கேட்டுக்கிட்டேங்க. அவங்க மாடு நம்ம வயல நாசமாக்கிடுச்சு தானே, அதுக்குதான் அவங்க கிட்ட சண்டை போட்டேன். இப்படி சுவாதி ராம்பாபு பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க வேக வேகமா ஷாமலா வந்தா. ஷாமலாவை பார்த்த உடனே சுவாதி மூஞ்சியே பாத்துக்கிட்டு நின்னா. என்ன அத்தை அவ்வளவு கவலையா வரீங்க, என்ன நடந்துச்சு? ஒண்ணு இல்லம்மா, என்ன பார்த்து நீங்க எதுக்காக கவலைப்படுறீங்க? அம்மா என்னம்மா அவ்வளோ கவலைப்பட்டுக்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்கீங்க? யாரையாவது ஏதாவது செஞ்சுட்டு வந்துட்டீங்களா? சத்தம் வேற அதிகமா கேக்குது. நம்ம வயல்ல அவங்க மாடை விட்டாங்கல்ல, அதுக்குதான் அவங்க வயல்ல ஊர்ல இருக்கிற மாடெல்லாம் கொண்டு போய் விட்டுட்டு வந்திருக்கேன். ஐயோ என்னம்மா என்ன வேலை செஞ்சுட்டு வந்திருக்கீங்க? சின்ன பசங்க மாதிரி சண்டை இழுத்துட்டு வந்திருக்கீங்க. இப்படி உடனடியா ராம்பாபு அங்கிருந்து கிளம்பி வெளியே போனா. தன்னோட அத்தைய பார்த்து சுவாதி ஏதோ மொனவிக்கிட்டு இருந்தா. இங்க பாருமா சுவாதி, என்ன பத்தி மொனமொனான்னு மொனவறத விட்டுட்டு ஏதாவது வேலை இருந்தா செய்யலாம்ல. உன்னை பத்தியும் யோசிக்கிறது நல்லது. ஆமா, சமையல் செஞ்சாச்சா?
இல்ல அத்தை, செய்யணும். தக்காளி பருப்பு போட்டு சாம்பார் வச்சிருமா, அது கூட ஊறுகாய் வச்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். அப்படியே நைட்டுக்கு எனக்கு ஒரு கிளாஸ் பால் சூடு பண்ணி கொடுத்துரு. பால் குடிச்சிட்டு படுத்தா நல்லா தூக்கம் வரும். குளிருக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. அத்தை, நீங்க எப்பவுமே இப்படிதானா? ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டே இருப்பீங்களா? என்னம்மா நீ எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருப்பியா? சரி போ, போய் அந்த வேலையை பாரு. நம்ம சிட்டில இல்ல, கிராமத்துல தான் இருக்கோம். அந்த விஷயத்த முதல்ல நீ யோசி. உனக்கு இருக்கிறது ரெண்டே கைதான். ஆனா ஒரு மணி நேரத்துல எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கணும். அத ஞாபகத்துல வச்சுக்கோ. சரிங்க அத்தை, செய்யறேன். இப்படி சுவாதி அவளோட அத்தைய திட்டிக்கிட்டே வேலையை செஞ்சா. அதுக்கப்புறம் ராம்பாபு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே உக்காந்து சாப்பிட்டாங்க. ஷியாமலா அவங்களோட மகனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்படி சிரிக்காதீங்கம்மா, நீங்க செஞ்ச வேலையில அங்க எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துச்சு தெரியுமா? சும்மா இருந்தா நம்ம வயல்ல அவங்க மாட விடுவாங்களா? அத பார்த்துட்டு நம்ம சும்மா இருந்தா இன்னும் என்னென்னமோ செய்வாங்கடா. சீக்கிரமா சாப்பிடு, வயல்ல போய் பூச்சி மருந்து அடிக்கணும். அம்மா சுவாதி, நீ கூட போய் அவனுக்கு உதவியாயிரு. இங்க உக்காந்து என்கிட்ட சண்டை போடுறத விட்டுட்டு உன் புருஷன் கூட போய் அங்க வேலை செஞ்சா நல்லா இருக்கும். சரிங்கத்த, நான் போயிட்டு வரேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் சுவாதி அவ புருஷனான ராம்பாபு கூட சேர்ந்து வயலுக்கு போனா. வயல்ல வேலை செய்யற சுவாத்திய பார்த்து, என்ன சுவாதி, அம்மா உனக்கு ரொம்பவே கஷ்டம் கொடுக்கற மாதிரி இருக்கு, உனக்கு ரொம்ப கவலையா இருக்கா? இல்லங்க, எனக்கு எந்த கவலையும் இல்ல. அத்தை என்ன எவ்வளவுதான் திட்டினாலும் அதுக்கப்புறம் என்கிட்ட பேசி சிரிக்க வச்சிடுவாங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அம்மா எப்பவுமே அப்படிதான், அடிக்கடிக்கு சின்ன குழந்தை மாதிரி இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சிடுவாங்க. அம்மா மேல கோவம் வந்தாலும் அம்மாவோட வெகுளித்தனத்தை பார்த்து எல்லாமே மறந்துடுவோம். ஆனா உன்னை கொஞ்ச நேரமும் உக்கார விடாம உனக்கு வேலை குடுக்கறாங்கல்ல, அவங்கள பார்த்தா உனக்கு கோவம் வரலையா? முதல்ல எனக்கு அதிகமா கோவம் வந்துச்சுங்க. அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சிச்சு அத்தை எனக்கு வேலைய கத்து குடுக்கறாங்கன்னு. வீட்ல எல்லாம் வேலை செஞ்சதுக்கு அப்புறம் அத்தை கூட உக்காந்து தமாஷா பேசிக்கிட்டு டைம் போறதே தெரியலங்க. நிறைய மருமகங்க இத சண்டை மாதிரி பாப்பாங்க. அதனாலதான் நிறைய அத்தை மருமகங்க சண்டை போட்டுக்கிறாங்க. ஆனா நம்ம வீட்ல அப்படி இல்ல. அத்தை முதல்ல திட்டினாலும் அதுக்கப்புறம் நம்மள சிரிக்க வைப்பாங்க. மறுபடியும் கொஞ்ச நேரம் ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசி மறுபடியும் தலைவலி கொடுப்பாங்க. சொல்ல போனா அவங்க இப்ப நம்மளுக்கு ஒரு குழந்தை. கலாட்டா பண்ணாலும் நல்லாதாங்க இருக்கு. அப்பப்பா, என்ன வார்த்தை சொல்லிட்ட சுவாதி. உன்ன மாதிரி எல்லா மருமகங்க மாமியார புரிஞ்சு வச்சுக்கிட்டா எந்த வீட்லயும் எந்த பிரச்சனையும் வராது. எல்லாருமே சந்தோஷமா இருக்கலாம். எங்க அம்மாவை ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சிருக்க. உன்ன மாதிரி மருமக கிடைக்க எங்க அம்மா தான் புண்ணியம் பண்ணிருக்கணும். இப்படி சாயங்காலம் வரைக்கும் பேசி பேசி சுவாதி ராம்பாபு எல்லா வேலையும் வயல்ல முடிச்சிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. சாயங்காலம் ஆன உடனே குளிர் ரொம்பவே அதிகமாச்சு. சுவாதி வீட்டுக்கு வராங்கட்டியும் ஷியாமலா தலைக்கு ரெண்டு மூணு பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு உக்காந்து இருந்தாங்க. ஐயோ அத்தை, என்னாச்சு உங்களுக்கு?
இந்த குளிரு எனக்கு ரொம்பவே கஷ்டம் கொடுக்குதுமா. அதனாலதான் அந்த கஷ்டத்தை தாங்க முடியாம பெட்ஷீட் போத்தின்னு இருக்கேன். ஒரு நாள்னா ஒரு நாள் அந்த குளிருக்கு நான் என்ன பண்றேன்னு பாரு. அம்மா, நெருப்பு போடலாமா? அம்மா சுவாதி, எனக்கு குளிர தாங்க முடியல. சுட சுட ஏதாவது செஞ்சு கொடுமா. இந்த குளிர அப்படியாவது நானு போக்கிடுறேன். அப்போ உங்களுக்காக சுட சுட கஷாயத்தை செஞ்சு கொடுக்கறேன் அத்தை. ஏங்க, நீங்களும் குடிக்கிறீங்களா? அவனுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா குடுமா. ஏன்னா எப்ப பார்த்தாலும் வயல்ல அவன் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான்ல. அம்மா இந்த மாதிரி எல்லாத்தையும் ஃபாலோ பண்றதுனாலதான் அம்மா இவ்ளோ நல்லா இருக்காங்க. இங்க பாருப்பா, ஆரோக்கியம் அப்படிங்கிறது நம்ம சாப்பிடுற பொருள்ல மட்டும் இல்ல, நம்ம நடந்துக்கிற முறையிலயும் இருக்கு. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை மறந்துடணும். அப்படிதான் நானும் இருக்கிறேன். ரொம்ப நல்லா சொன்னீங்க அத்தை. இந்த குளிர்னாலதான் உங்களால தாங்க முடியல. இந்த குளிர் மட்டும் இல்லைன்னா நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. நீங்க கவலைப்படாதீங்க. இந்த குளிரை என்னால தாங்க முடியாது. இருந்தாலும் இந்த குளிர் எனக்கு இஷ்டம்தான். இந்த குளிர்காலம் எல்லாருக்கும் ஒரு நல்ல பாடத்தை சொல்லி கொடுக்குது. அது என்னன்னு தெரியுமா? தெரியாத அத்தை, நீங்க தான் சொல்லுங்களேன். குளிர்காலத்துல எல்லாருமே சீக்கிரமா வந்து படுத்துக்குவாங்க. நான் பெரியவன் நான் பெரியவன்னு சொல்றவங்க எல்லாரையுமே இந்த குளிரு கட்டி போட்டுரும். வீட்ல எல்லாருமே சுட சுட சமைச்சு சாப்பிடுற மாதிரி செய்யும். எல்லாருமே ஒரே இடத்துல உக்காந்து குளிர் காஞ்சிக்கிட்டு கதையை பேசுறது இந்த குளிர்ல தான். எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற புருஷன் பொண்டாட்டிய ஒன்னா சேர்க்கறது ரூம்ல கூட இந்த குளிர் தான். எல்லாரையுமே ஒன்னா சேர்க்கிற இந்த குளிர்காலம் ரொம்பவே நல்லது. அம்மா பரவாயில்லம்மா, நீங்க ரொம்ப சூப்பரா சொன்னீங்க. அதுக்குதான் அத்தை எனக்கு நீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நல்லா சொன்னீங்க. இப்படி சுவாதி சுட சுட கஷாயத்தை கொடுத்தா. கஷாயத்தை குடிச்ச ஷியாமலா, ஆஹா ரொம்ப அற்புதமா. அந்த துணி துவைக்கிற வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? கிணத்துல இருந்து தண்ணி கொண்டு வந்து அந்த வேலைய முதல்ல செய். நீங்க எவ்வளவுதான் மாறினாலும் இந்த மாதிரி வேலை சொல்றத மட்டும் விட மாட்டீங்கல்ல. இங்க பாருப்பா, நான் இப்படி இருக்கலனா நீங்க எப்படி இருப்பீங்க? எப்பவுமே கடமையா வேலை செய்யறது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு வீட்லயும் எல்லாருமே இதே மாதிரி தான் வேலையை செய்யணும். வீட்டை நல்லபடியா நடத்துற கடமை அத்தைக்கு தானே இருக்கு. அப்போ மருமக? டே பைத்தியக்காரா, இன்னைக்கு மருமக தானடா, முன்னாடி வர நாள்ல மாமியாரு. இப்படி ஷியாமலா சொன்ன உடனே சுவாதி ராம்பாபு சிரிச்சாங்க. இப்படி கிராமத்தின் மாமியார் மருமக எந்த சண்டை சச்சரவும் இல்லாம சந்தோஷமா இருந்தாங்க.